Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்கள் நீதி மைய தலைவர் kamalhaasan அவர்களிடம் பொதுமக்கள் சார்பாக சில கேள்விகளை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இது பொதுமக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படக்கூடிய கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. குறிப்பாக kamalhaasan அவர்களை நோக்கி மாற்றம் வேண்டும், இந்த தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் வந்து விடாதா, குறிப்பாக திமுக மற்றும் அதிமுகவுக்கு எதிராக அவர்களுடைய நிலைப்பாட்டை மாற்றும் அளவிற்கு ஒரு மாற்று அரசியல் வந்து விடாதா அப்படின்னு ஓட்டு போட்ட மக்கள் நீதி மையத்துக்கு ஓட்டு போட்ட ஒவ்வொரு வாக்காளரின் குரலாக அது இருக்கிறது. kamalhaasan அவர்களுக்கு இந்த வீடியோ சென்று சேருமா அப்படின்றது கூட நம்மளுக்கு தெரியாது. காரணம், அவர் இந்தியன் 2 படத்தோட ப்ரமோஷனில் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கார். இந்தியன் 2க்கு அப்புறம் இந்தியன் 3 வேறு இருக்குது. அண்ட் இந்தியன் 3யோட இந்தியன் 4 தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அந்த ப்ரோமோவில் வேற சித்தார்த் அவர்கள் சொல்ல, அதற்கு சுபாஷ்கரன் அவர்கள் செக்கில் கையெழுத்து போடுற சீன் எனக்கு இப்போவே ஞாபகம் வருது, கண்ணுக்குள்ளேயே ஓடுது அப்படின்னு kamalhaasan அவர்கள் சொன்ன அது அந்த ப்ரொமோஷனே ஒரு கலகலப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பட் மக்கள் நீதி மைய கட்சி மக்கள் நீதி மாயமாயிடுச்சா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. முதல்ல ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருந்தது என்னன்னா, இந்தியன் அப்படின்றது ஒரு கிளாசிக்கான படம், எல்லாருக்கும் பிடித்த படம். நிச்சயமாக ஒரு சினிமா லவர்னு இல்லாமல் ஒரு சாதாரண வெகுஜனமாக அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். காரணம், அந்த கதையோட கரு அந்த மாதிரி லஞ்சம் ஊழல் இதுக்கெல்லாம் எதிர்த்து போராடும் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்றது தான் அதோட கரு. அதோட பார்ட் 2 எடுக்கணும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அதற்கு அந்த கருவுக்கான வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அது முதலில் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் தயாரிப்பில் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அங்கேயே அவருடைய நம்பகத்தன்மை அப்படின்றது பெரிய கொஸ்டின் ஆயிடுச்சு. முதல்ல இந்தியன் 2 வந்து ட்ராப் ஆகிடுமோ அப்படின்ற அளவுக்கு இருக்குது. லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்க. அப்புறம் ரெட் ஜெயிண்ட் வந்து உள்ளே வருது. அண்ட் அதற்கப்புறம் தான் கமல் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் வருது. விக்ரம் படத்துலேருந்து ரெட் ஜெயிண்ட் மூலமாக மிகப்பெரிய அளவு லாபம் பார்த்திருக்கிறார் kamalhaasan அவர்கள். அதுலேருந்தே உதயநிதியை பாராட்டுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. உதயநிதி அளவுக்கு இண்டஸ்ட்ரியே அவர் தான் காப்பாற்றுறாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் பில்டப் விட ஆரம்பித்தார். அப்புறம் அரசியல் வேறு, இந்த தொழில் அப்படின்றது வேறு, நான் தொழில் ரீதியாக பாராட்டினேன் அப்படின்னு சொன்னார். பொதுவாகவே kamalhaasan அவர்களுடைய படம் அப்படின்னாலே 10 வருஷம் கழிச்சு தான் புரியும்னாங்க. சில சமயம் அவருடைய அரசியல் பேச்சுக்களே 10 வருஷம் கழிச்சு தான் புரிய ஆரம்பிக்குது. சரி, எல்லாமே ஆச்சு. உதயநிதி அவர்களை வந்து ஒரு தொழில் ரீதியாக பாராட்டினார்கள். ஒரு மாற்று அரசியல்னு வந்தாங்க. டார்ச் லைட்டை தூக்கி போட்டு உடைச்சாங்க. மக்கள்கிட்ட 3% ஓட்டெல்லாம் வாங்கினாங்க. அடுத்த மாற்று சக்தி நான் தான் அப்படின்ற அளவுக்கு மக்கள் மத்தியில் எஸ்டாப்ளிஷ் ஆனாங்க. அதுக்கப்புறம் 2021 எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றது தான் மக்கள் நீதி மையத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அண்ட் 2024 எலெக்ஷன் நெருங்க நெருங்க தன்னுடைய திராவிட சித்தாந்த ஈர்ப்பை வந்து மீண்டும் மீண்டும் பதிவு செய்து கொண்டிருந்தார் kamalhaasan அவர்கள். kamalhaasan அவர்களுக்கு திராவிட சித்தாந்தம் மீது ஈர்ப்பு இருக்கிறது தவறு கிடையாது. திராவிட கட்சிகளில் இருந்தே பல கட்சிகள் பிரிந்து வந்திருக்கிறது. திமுகவிலிருந்து அதிமுக, மதிமுக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னு தேசியத்தையும் திராவிடத்தையும் இணைக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் கட்சி, அந்த மாதிரி திராவிடம் அப்படின்ற ஒரு சிந்தனைகளும் நிறைய பேர் ஒன்றிணையலாம், அது தவறு கிடையாது. ஆனால் திமுகவுக்கு எதிராகத்தான் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு இருக்க போகிறது அப்படின்றத 2019 வந்து தெல்ல தெளிவாக kamalhaasan மேடையிலேயே கூறியிருப்பார். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேள்வி கேட்பார், திமுகவுடனும் அதிமுகவுடனும் கூட்டணியில் என்ன அறிவிச்சிடலாமா அப்படின்னு, அறிவிச்சிட்டா போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார் kamalhaasan. ஆனால் 2024 கிரேட்டர் குட், நம்ம வந்து இந்த நேஷனை காப்பாற்றுறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு, ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக மொத்த கட்சியும் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் தனியாளாக போய் பிரச்சாரம் செய்தார். ஸோ கட்சியின் சார்பாக அந்த நிலைப்பாடு எடுக்கப்பட்டதா அப்படின்றது ஒரு கொஸ்டினாக இருந்துச்சு. பட் ஓகே, kamalhaasan அந்த கட்சியின் தலைவர், கட்சியின் அனைத்து முடிவுகளும் வந்து அவரே எடுக்கிறதுக்கான அனைத்து விதமான அதிகாரங்களும் அவருக்கு இருக்குது, அவர் வந்து எடுத்துட்டார். பட் காமன் மேன் கிட்ட அப்பயே என்ன ஒரு பேச்சு இருந்துச்சுன்னா, அப்படித்தான் ராஜ்யசபா சீட்டு தான் நமக்கு தேவை அப்படின்னு kamalhaasan நினச்சிருந்தா பிரசிடென்ட் ஜென்ரலாக 12 பேரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க ராஜ்யசபாவில். அந்த ஹானரரி ராஜ்யசபா போஸ்ட்டுக்கு நிச்சயமாக kamalhaasan தகுதி உடையவர். இளையராஜா அந்த மாதிரி தான் ஆனார், சிவாஜி கணேசன் அப்படி ஆனார், சச்சின் டெண்டுல்கர் அந்த மாதிரி ஆனார். காங்கிரஸ் பிஜேபியின் அனைத்து அரசாங்கங்களும் கௌரவமிக்க அந்த 12 பேரில் ஒருத்தராக நிச்சயமாக kamalhaasan அவர்கள் இடம்பெற தகுதியானவர்னா 100க்கு 100 தகுதியானவர். ஆனால் திமுக மூலமாக, திமுக கரைவேட்டி கட்டிய எம்எல்ஏக்கள் வாக்களிப்பதன் மூலமாக ராஜ்யசபாவுக்கு போக வேண்டும் அப்படின்ட்டு kamalhaasan அவர்கள் முடிவு செய்கிறார். பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி திமுகவுடன் அமைக்கிறார். அதுக்கு முக்கியமாக அவர் சொன்ன காரணம் என்னன்னா, பாஜகவை மத்தியில் வீழ்த்த வேண்டும், அதற்கு மாநிலத்தில் திமுகவை ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். இது பல பேர் ஏற்றுக்கொண்ட மாதிரி தான் தெரிகிறது. ஏன்னா 40க்கு 40 திமுக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து 40க்கு 40 சீட் வந்து அடிச்சிருக்காங்க. kamalhaasan மத்தியில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும்னு நினச்சி திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாரு. மாநிலத்தில் கரெக்டாக பெர்ஃபார்மன்ஸ் வந்தது, மத்தியில் ஆட்சி மாற்றம் ஆனால் ஏற்படவில்லை. இதோடு அது முடிந்தது. ஆனால் அதற்கு பிறகு இன்னும் kamalhaasan அந்த கூட்டணியில் தொடர்கிறாரா? மோடியை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு தொடங்கப்பட்ட அந்த கூட்டணியில், இணைந்த அந்த கூட்டணியில் இன்னும் kamalhaasan தொடர்கிறாரா இல்லையா அப்படின்றத இப்போ வரைக்கும் அவர் தெளிவுபடுத்தலை. குறைந்தபட்சம் மாற்று அரசியல் வேண்டும் அப்படின்னு நினைத்த வாக்காளர்களுக்கு அவர் கொடுத்த காரணம் என்னன்னா, மத்தியில் ஆட்சி மாற்றம் தான் ரொம்ப முக்கியம், இப்போதைக்கு நாம் இடைக்கால சமரசமாக இருக்கிறோம்னாங்க. அந்த இடைக்கால சமரசம்ன்றது முடிந்ததா, இல்லை 2026லயும் மாநிலத்தில் இதே ஆட்சி தொடர வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த கூட்டணி தொடர போகிறதா அப்படின்றதும் kamalhaasan இது நாள் வரை விளக்கவில்லை. vikravandi இடைத்தேர்தலில் kamalhaasan அவர்கள் நேரடியாக போட்டி போட்டிருக்கலாம், இல்லை குறைந்தபட்சம் மாற்று அரசியலை மீண்டும் மீண்டும் ஒழிப்பதற்காக மக்கள் நீதி மய்ய கட்சி சார்பாக ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்கலாம். நிறுத்தலைன்றதையும் அனௌன்ஸ் பண்ணலை. ஏன் நிறுத்தலைன்றதுக்கான காரணமும் தெரியல. இல்லை திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய போகிறாரா இல்லையான்றதும் தெரியல. இந்த ஒரு இடத்தில் kamalhaasan ஒருவேளை திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதாக ஒருவேளை முடிவு செய்துவிட்டால் அது மக்களுக்கு மாற்று அரசியலுக்கு ஆதரவாக வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் இழைக்கப்படுகிற ஒரு அரசியல் துரோகமாக தான் பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, 2024 திமுகவுடன் அவர் கூட்டணி அமைத்ததற்கு சொன்ன காரணம் இடைக்கால நிவாரணமாக திமுக வந்தாலும் பரவாயில்லை, இங்கே ஜெயிச்சாலும் பரவாயில்ல, மத்தியில் மோடி வரக்கூடாது அப்படின்றதுக்காக சொன்னாங்க. அந்த தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் மாநிலத்தில் திமுக ஆட்சி தான் தொடர வேண்டும் அப்படின்னு kamalhaasan நினைத்தால் அதற்கு நேரடியாக அவர் கட்சியையே திமுகவில் இணைத்து விடலாம். ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு, அதுவும் மோஸ்ட் ப்ராபப்ளி kamalhaasan அவர்களே எடுக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. மற்ற யாரும் அதற்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரில. அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக ஒட்டுமொத்த கட்சியின் தொண்டர்களின், வாக்காளர்களின், நிர்வாகிகளின் உணர்வுகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு திமுகவோடு kamalhaasan இணைகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருகிறது. இந்த vikravandi இடைத்தேர்தலில் அந்த தேர்தலுக்கு எந்த கட்சி ஜெயித்தால் நன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு வாய்ஸையும் ஒரு அரசியல்வாதியாக பதிவு செய்வதற்கு kamalhaasan அவர்கள் தவறிவிட்டார் அப்படின்னு தான் சொல்ல தெரியுது. indian 2 ப்ரொமோஷன் வந்து படுஜோரா போகுது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், குஜராத்லேருந்து அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் பல ஊருக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. சொல்லப்போனால் சிங்கப்பூர், மலேசியான்னு வெளிநாடுகளுக்கும் போயிட்டாங்க. ரொம்ப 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 சூப்பரான ப்ரொமோஷன்லாம் தாறுமாறாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு காரணம், ஒருவேளை இந்தியன் 2வுக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது, ரெட் ஜெயிண்ட் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து அது வரதால தன்னுடைய படத்துக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த vikravandi இடைத்தேர்தலுக்கு அமைதி காக்கிறாரா kamalhaasan அப்படின்ற ஒரு சந்தேகம் வருகிறது. டேட்ஸை மட்டும் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். 10ஆம் தேதி வந்து vikravandi இடைத்தேர்தல், 12ஆம் தேதி இந்தியன் 2 ரிலீஸ். அண்ட் ஆட்சி அதிகாரம் திமுகவிடம் இருக்கிறது. ப்ரொடக்ஷன் திமுக சார்பாக திமுகவிலிருந்து எம்எல்ஏவாகி எம்எல்ஏவிலிருந்து இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் ப்ரொடக்ஷனில் இருக்குது. ஸோ இந்த புள்ளிகள் எல்லாம் இணைத்து பார்க்கும்போது தன்னுடைய படத்திற்கு எந்த விதமான ஆபத்தும் வந்துவிடக்கூடாது அப்படின்ற ஒரு குறிக்கோளில் மத்தியில் மோடியை எதிர்ப்பதற்காக திமுகவிடம் எப்படி சேர்ந்தோமோ அதே மாதிரி மாநிலத்தில் தங்களுடைய படத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு ஆதரவை தொடர்கிறாரா கமல் அப்படின்ற ஒரு கேள்வி பொதுமக்கள் கிட்ட இருக்குது. திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கும் வைக்காமல் இருப்பதற்கும் kamalhaasan அவர்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. மாற்று அரசியலை எதிர்பார்த்த வாக்காளர்களை இல்லை, நான் மாற்று கிடையாது, அதே மற்றும் ஒரு அரசியல் தான், மாற்று அரசியல் கிடையாதுன்னு சொல்றதற்கு ஜனநாயகபூர்வமாக kamalhaasan அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அதை மக்களிடம் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் அப்படின்றத நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. மக்கள்கிட்ட எதுவுமே சொல்லாம அமைதி காத்து கொண்டிருந்து ஒரு ஜனநாயக முறையில் நடக்கக்கூடிய தேர்தலை சந்திக்கிறோமா இல்லையா, யாருக்கு ஆதரவா இல்லையா, இல்லை அந்த கட்சி தொண்டர்களும் கட்சி வாக்காளர்களும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்னு ஒரு கைட்லைன் சொல்லாமல் அவர் பாட்டுக்கு இந்தியன் 2 ப்ரமோஷனில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறது. ஒருவேளை ரொம்ப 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 பார்ட் டைம் அரசியல்வாதியாக kamalhaasan அவர்கள் செயல்படுகிறார். கட்சி ஆரம்பித்தால் மட்டும் அரசியல்வாதியாக இருக்க முடியாது, கட்சிக்காக மக்களுக்காக உழைப்பவர்கள் தான் உண்மையான அரசியல்வாதியாக இருக்க முடியும். ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக makkal needhi maiam மக்கள் நீதி மாயமாகிவிட்டதா அப்படின்ற சந்தேகம் வருது. kamalhaasan அவர்கள் நிச்சயமாக மக்கள் முன்னால், தொண்டர்கள் முன்னால், நிர்வாகிகள் முன்னால் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுன்னு தான் பார்ப்போம். kamalhaasan அவர்கள் vikravandi இடைத்தேர்தலை விட இந்தியன் 2 ப்ரொமோஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.